வணக்கம் நண்பர்களே. ஒரு பெண் வந்து தினமும் பக்தியோட நாள் தவறாம வந்து கோயிலில் போய் சாமி கும்பிடுவாங்க. இப்படி தினமும் கோயிலுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு அஹ், திடீரென அந்த கோயிலுடைய பூசாரி கிட்ட போய் அர்ச்சகர்கிட்ட போயிட்டு நான் இனிமேல் வந்து கோயிலுக்கே வரமாட்டேன், சாமி கும்பிடவே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அர்ச்சகர்கிட்ட போய் சொல்லுது. உடனே அந்த அர்ச்சகருக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்னடா ரொம்ப பக் கடவுள் மேல ரொம்ப பக்தியா இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு, தினமும் நாள் தவறாம வரக்கூடிய ஒரு பெண்ணு இப்படி வந்து சொல்லுதே, என்னாச்சோ ஏதாச்சும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா உனக்கு பிரச்சனை, ஏமா திடீர்னு வந்து க- சாமி கும்பிடவே வரமாட்டேன், கோயிலுக்கே வரமாட்டேன் சொல்ற அளவுக்கு அப்படி என்ன நடந்துச்சு, உன் வாழ்க்கையில அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. என்னுடைய வாழ்க்கையில இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா நான் வந்து இப்போ தினமும் நான் கோயிலுக்கு வருவேன். ஆனா கோயிலுக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வளாகத்துல வந்து மக்கள் எல்லாருமே வந்து அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த செல்போன்ல வந்து எதை பத்தியோ வந்து பேசுறாங்க. இப்படி நான் நான் நட- கோயிலுக்குள்ள நட- பார்க்கக்கூடிய எல்லா இடங்களிலும் வந்து மக்கள் இதை தான் செய்றாங்க, அவங்க என்னென்னமோ பேசுறாங்க. சில பேர் வந்து கோயிலை வந்து ஒரு கிசு கிசு இடமாவே வந்து பயன்படுத்துறாங்க. சில பேர் கூட்டம் கூட்டமாக வந்து வெளியே நடக்கக்கூடிய விஷயங்கள், அக்கம் பக்கத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள், கிசு கிசுப்புகள் எல்லாமே வந்து நிறைய பெண்கள் ஒன்றா இருந்து பேசுறாங்க. சிலர் வந்து பாசாங்குத்தனம் வந்து குறைவாக வந்து வழி குச- குறைவாக வந்து வழிபடுறாங்க. சில பேர் அதிகமாக வந்து இங்கே பாசாங்கம் செய்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் வந்து அந்த பெண் தொடர்ந்து அடுக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்டுட்டு இருந்த அர்ச்சகர் வந்து அஹ், கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து திரும்ப அந்த அந்த பெண்கிட்ட சொல்றாரு, சரி ஓகே, ஆனா அஹ், நீ இந்த இறுதியான முடிவு, அதாவது நான் கோயிலுக்கே வரமாட்டேன்னு சொல்லி இந்த இறுதியான முடிவை நீ செய்யறதுக்கு முன்னாடி, எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், அதை உன்னால செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே அந்த பெண்ணை என்ன செய்யணும் சொல்லுங்க, நான் செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அர்ச்சகர் சொல்றாரு, இரிமா அப்படின்னு சொல்லிட்டு அஹ், கொஞ்சம் த போயிட்டு வந்து ஒரு கண்ணாடி குவளை எடுத்துட்டு வராரு. அந்த கண்ணாடி குவளை ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அஹ், தண்ணியை வந்து நிரப்பி கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அந்த பெண்ணோட கையில கொடுக்குறாரு. இந்த இந்த இரண்டு முறை வந்து நீ வந்து கோயில் வளாகத்தை வந்து அஹ், சு- வளத்தை வந்து நீ வந்து சுத்தி வரணும். ஆனா இந்த தண்ணீர் நிரம்பி இருக்கக்கூடிய இந்த தண்ணீர் வந்து அஹ், இந்த கோயிலில் இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து கீழே விழக்கூடாது. அந்த மாதிரி நீ வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா கவனமா வந்து சுத்தி வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிபந்தனையும் வைக்கிறாரு. உடனே அந்த பெண் வந்து என்னால் இது ஈஸியாக செய்ய முடியும் அப்படின்னு சொல்லும்போது, சரி செய்ய முடியும்னு சொல்லிட்டல, நீ செய் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. பிறகு கொஞ்சம் நேரத்திலே வந்து அந்த பெண்ணும் வந்து இதை இதை செஞ்சு முடிச்சிடறாங்க. அதன் பிறகு வந்து கோயில் அர்ச்சகர் வந்து அந்த பெண்ணை வந்து மூணு கேள்வி கேட்குறாங்க. அதாவது அந்த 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 சொன்ன அந்த டாஸ்க்கை வந்து கரெக்டாக பண்ணி முடிச்சிடறாங்க. அப்போ அந்த அர்ச்சகர் வந்து அந்த பெண்ணுகிட்ட கேட்குறாங்க, நான் உங்ககிட்ட ஒரு மூணு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீ சரியாக பதில் சொல்லு அப்படின்னு சொல்றாரு. சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த அர்ச்சகர் கேட்குறாங்க, உன் கையில வந்து கண்ணாடி குவளை இருக்கும்போது நீ நீர் கொண்டு அந்த நீரை கொண்டு வலம் வரும்போது யாராவது செல்போன் பேசுவதை நீ வந்து பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ரெண்டாவது கேள்வி, கோவிலில் யாராவது கிசுகிசுப்பு செய்கிறாங்களா அப்படிங்கிறது நீ பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. மூணாவது கேள்வி, யாராவது பாசாங்குத்தனம் செய்வதை நீங்கள் பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. இந்த மூணு கேள்விக்குமே வந்து அந்த பெண் சொல்லக்கூடிய ஒரே பதில் இல்லை, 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 நான் எதையுமே பார்க்கல அப்படிங்கிற பதிலை மட்டும்தான் அந்த பெண் சொல்றாங்க. அப்பதான் வந்து அர்ச்சகர் சொல்றாரு, நீங்கள் வலம் வரும்போது உங்கள் கவனமெல்லாம் இந்த கண்ணாடி குவளை மீது தான் இருந்தது. அதனால்தான் தண்ணீர் சிந்தாதபடி உங்களுடைய கவனம் இருந்ததால் நீங்கள் வேறு எதையுமே கவனிக்க இயலவில்லை. இனி கோயிலுக்கு வரும்போதெல்லாம் தெய்வம் மீது மட்டுமே கவனம் வையுங்கள். அப்போது எதையுமே காண முடியாது. எங்குமே தெய்வம் மட்டுமே உங்களுக்கு தெரியும்.